Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு அவேர்னஸ் வீடியோ தாங்க. ஆமாங்க, நிறையா பேர் இப்போ நம்ம இன்ஸ்பயர் ஆகிறது வந்து ஆன்டிக் கலெக்ஷன். அதுக்கு வேஸ்டேஜ் டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் போட்டால் என்ன, டுவெண்ட்டி எயிட் போட்டால் என்ன, என்ன வேஸ்டேஜ் போட்டாலும் பரவாயில்ல, ஒன் டைம் நம்ம வந்து ஒரு ப்ரைடுக்கு எடுக்கணும், நம்ம ஒரு கல்யாணத்துக்கு எடுக்கணும் அப்படின்னா எல்லாருமே விரும்புகிறது வந்து ஒரு ஆன்டிக் கலெக்ஷன் வந்து இப்போ நிறைய விரும்புகிறாங்க உங்களுக்கு. நானுமே நம்ம சேனலில் ஒரு ஆன்டிக் ஹாரம் வந்து என்னோடய பொண்ணு ஃபங்க்ஷனுக்கு அம்மா வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு மேட்சான நெக்லஸ் வந்து இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் வந்து மகாலட்சுமி கோல்டன் டைமண்ட்ஸில் வாங்கியிருந்தேன். அதை கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகிருக்கீங்க. நீங்கள் நம்ம சேனல் பார்க்குற பேர் வந்து இன்ஸ்பயர் ஆகிருக்காங்க. அப்படி இன்ஸ்பயர் ஆன ஒரு சிஸ்டர் வந்து ஒரு பிரபலமான கடையில் நகைச்சீட்டு போட்டிருந்தாங்க. ஸோ நகைச்சீட்டு கம்ப்ளீட் ஆகிறப்ப அப் டு எயிட்டீன் பர்சன்டேஜ் வரை நோ வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுத்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்து அந்த நகையை ஆசை ஆசையாக வாங்கியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஏன்னா இப்போ நகை விலை கூடிக்கிட்டே போகுது உங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு சவரனுக்கு ஒரு ஆன்டிக் நெக்லஸ் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ நான் என்ன கடை அப்படின்னு சொல்ல விருப்பப்படலைங்க. பட் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃப்யூச்சரில் நம்மளும் வந்து அந்த ஆன்டிக்கில் இன்ஸ்பயர் ஆகுறோம். ஆன்டிக் நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து உங்கள் மனசில் வச்சுக்கணும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணுங்கிறக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினச்சா அவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆன்டிக் ஹாரம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல என் பொண்ணோடக்கு ஃபங்க்ஷன் வச்சப்போ அம்மா வந்து எடுத்து கொடுத்ததுங்க. கிட்டத்தட்ட ஆறு சவரன் அந்த ஹாரம் மட்டும். பேக் செயினோடு சேர்த்தா ஒரு ஆறரை சவரன் வருங்க. உங்களுக்கு சாலிடாக பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு கிராம் வரும் உங்களுக்கு. அதுக்கு மேட்சிங்கான இந்த நெக்லஸ் வந்து இப்போ ஒரு three months back June month வந்து மகாலட்சுமி கோல்டன் டைமண்டில் ஒரு லைவ் வீடியோ பார்க்குறப்ப இது பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கடையில் போய் பார்த்து பிடிச்சிருக்குன்னு உடனே வாங்கினது தாங்க. இது வந்து கரெக்டாக சிக்ஸ்டீன் கிராம்ஸுங்க. இது ரெண்டுலேயுமே வந்து அங்கங்கே ஒரு ரெட் ஸ்டோன் இருக்குங்க. அது அந்த லைட்டு பளிச்சதும் பார்த்தீங்கன்னா அப்படியே குண்டு பல்ப் எரியிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இது அந்த ஆன்டிக் டச் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா நார்மலாக எல்லோ கோல்டில் தாங்க இதுவும் செய்கிறாங்க. செஞ்சு அந்த ஆன்டிக் ஃபினிஷ் வரணும், அந்த வின்டேஜ் டிசைன் வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்க, மேலே ஒரு பாலிஷ் போடுறாங்க. நம்ம நெயில் பாலிஷ்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பாலிஷ் வந்து கோட்டிங் கொடுக்குறாங்க உங்களுக்கு. ஸோ நான் வீடியோவில் காமிச்ச இந்த செட்டு வந்து இன்ஸ்பயர் ஆகி அந்த சிஸ்டர் வந்து இப்போ அவங்க சிட் ஸ்கீம் முடிஞ்சதும் இந்த மாதிரி ஆன்டிக் நெக்லஸ் ஒன்று பார்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடையில் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துருந்துருக்காங்க.
ஸோ அவங்க வந்து வாங்குகிற அன்னைக்கு இருந்த gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ten thousand two hundred something இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு சேர்ந்துருந்த கிராம்ஸுக்குள்ளே வர்ற மாதிரியே அவங்க வந்து இது போக ஒரு மோதிரம் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அவங்க எடுத்துகிட்டு ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக இங்கே சென்னையே கிடையாது. அவங்க வந்து சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க. லாஸ்ட் நவம்பரில் நான் வந்து ஒரு கடையில் சிட்டு போட்டு அங்கே வந்து நகை எடுத்தேன் அப்படின்னு காமிச்சதில் இன்ஸ்பயர் ஆகி அவங்களும் அதே கடையில் நகை சீட்டு போட்டு அவங்களும் வந்து என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்து இன்ஸ்பயர் ஆகி இந்த நகையை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருந்துருக்காங்க. இதுதான் அவங்க வாங்கின நெக்லஸ். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் என்னோடய நெக்லஸ் வந்து எப்படி அவங்கள இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த நெக்லஸ் தான் அவங்க வாங்கியிருந்தாங்க. உங்களுக்கு பார்க்கும் போதில் தெரியும் இது வந்து ஒரு அழகாக ஒரு சூப்பரான ஒரு ஆன்டிக் ஃபினிஷில் உள்ள ஒரு நெக்லஸ்ஸு. இப்போ இந்த நெக்லஸை நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தெரியுதா அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இது வந்து அந்த டாலர் பெண்டன்ட் வருதுல அந்த பக்கத்தில் உள்ளது. அந்த கொஞ்சம் ஸ்டோன்ஸ் இருக்கா உங்களுக்கு. இது இது அந்த நெக்லஸோட பேக்கு பின்னாடி அந்த ஸ்டோன் வர்றது வந்து க்ளோஸ்டாக இருக்குது. அந்த டிசைனுக்குள்ளே பார்த்தீங்களா ஒரு மாதிரி ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் உங்களுக்கு ஒரு கோட்டிங் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? அது வந்து அந்த டா அந்த பெண்டன்ட்டில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அந்த லாஸ்ட்டில் அவங்க எடுத்து காமிச்சிருந்தாங்க. எனக்கு ஒரு மூணு நாலு ஃபோட்டோ கிளிப்பிங் தான் அனுப்பியிருந்தாங்க அவங்க. ஆக்சுவலாக இது வந்து நம்மளுடைய கேமராவில் வந்து ஒரு த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வைக்கிறப்ப தான் அவ்வளோ டீட்டெயிலிங்காக தெரியுது நமக்கு. நார்மலாக பார்க்குறப்ப நமக்கு இது தெரிய மாட்டேது. ஸோ நம்ம வந்து கடையில் வாங்குறப்ப அவங்க ஒரு லேட் நைட் வந்து வாங்கியிருக்காங்க. ஊர்லேருந்து ட்ராவல் பண்ணி ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் தான் கடையவே ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ நைட்டு தான் அந்த நகையை பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அவங்க. ஸோ கடையில் இருக்க வெளிச்சத்தில் நமக்கு வந்து பார்க்க நல்லா இருக்கா? ஏன்னா நமக்கு அந்த ஸ்டோன் வந்து கண்டிப்பாக ரொம்ப கிளாஸியாக இருக்குங்க. அந்த குந்தன் ஸ்டோனுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு நகையில். அந்த குந்தன் ஸ்டோன் ஃபினிஷிங்கில் இந்த நகை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துருக்கு. இந்த நகையில் வந்து ஸ்டோனுக்குன்னு மட்டுமே ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் வந்து அவங்க கொடுத்துருந்ததா சொல்லியிருந்தாங்க. ஸோ பேக் செயின் அட்டேச்டாக தான் இருந்திருக்கு. ஸோ பேக் செயினுக்கும் அதே வேஸ்டேஜ் கொடுத்து தான் அவங்க வாங்கியிருந்திருக்காங்க. சரி, சிட் ஸ்கீமில் எடுக்கிறனால அப் டு எயிட்டீன் வரையும் நமக்கு வேஸ்டேஜ் இருக்கேங்கிறதுல. ஸோ வீட்டுக்கு போய் மறுநாள் அந்த சன் லைட் வெளிச்சத்தில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அங்கங்கே என்னமோ இருக்கே அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஸோ இதை என்ன செஞ்சுருக்காங்க அவங்க, ஜஸ்ட் அந்த ஹேர் பின் நம்ம பின் வச்சுருப்போம் பார்த்திங்களா, அதை வச்சு எடுத்தால் அப்படியே வருதான், நெயில் பாலிஷ் மாதிரி அப்படியே கட்டியாக வெளியே வருதான் அவங்களுக்கு. என்னடா இப்படி வந்திருக்கே, இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிட்டு அவங்க வந்து எனக்கு இந்த ஃபோட்டோஸ் காப்பி அனுப்பியிருந்தாங்க. அனுப்பிட்டு கேட்டப்ப இதை நான் கழுவி பார்க்கட்டான்லாம் கேட்டாங்க என்கிட்ட.
நான் சொன்னேன், இல்லை இல்லை நீங்கள் இதெல்லாம் கழுவாதீங்க, இதை கொண்டு வந்து கடையிலே கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். அதுக்கப்புறமா அவங்க அந்த நகையை வந்து அடுத்து ஒரு டூ த்ரீ டேஸில் கொண்டாந்து திரும்ப அவங்க ஒரு ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி கடையில் வந்து கேட்க வந்திருக்காங்க. கேட்டால் நாங்கள் வந்து அன்றைக்கே சொன்னோமே, இது வந்து ஒரு பிளாக் பாலிஷு, மேலே அப்படி தான் விழும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கடையில் அந்த மணிக்கு எனக்கும் வந்து அவங்க கால் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நானும் கேட்டேன், என்ன சார் இப்படி இருக்குது, அப்போ அதுக்கு வெயிட் கூடும்ல, நீங்கள் அதை என்ன செய்வீங்க? இப்போ ஒரு நூறு எம்எல் விழுந்திருக்குனாலுமே நமக்கு அது வெயிட் தானே இன்றைக்கி. ஸோ நூறு மில்லிகிராம் வெயிட் வந்து இன்றைக்கி எவ்வளோ வருது, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே அதுவே வருது. ஸோ ஒரு நெயில் பாலிஷ் அளவுக்கு அதில் கொட்டி இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டதும், நான் தான் இப்போ மாற்றிக்கிட்ட சொல்லிட்டோம்ல, நீங்கள் எதுக்கு இது பண்ணுறீங்க, நாங்கள் இதை வந்து திரும்ப விற்க மாட்டோம், இதை திரும்ப நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் இடத்துக்கே அனுப்பிடுவோம். ஸோ இதை ஃபுல்லாக உருக்கி விட்டு திரும்ப வேறு நகையாக தான் செய்வாங்க, இதை வந்து நாங்கள் ஷோரூமில் வச்சு யாருக்கும் விற்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நம்ம நகை கடைக்கு போனோம்னா நம்ம பொதுவாக என்ன பார்ப்போம், அந்த பில்லில் வந்து என்ன ரேட் பண்ணியிருக்காங்க, கிராம் ரேட் கரெக்டாக இருக்கா, ஸ்டோன் வெயிட் லெஸ் பண்ணியிருக்காங்களா, நமக்கு கரெக்டான மார்க்கெட் ரேட் போட்டிருக்காங்களா, கால்குலேஷன் கரெக்டாக இருக்கா, நம்ம இதை தான் செக் பண்ணுவோம். இது வந்து என்னோடய நெக்லஸ்ங்க. இப்போ நான் காமிக்கிறது வந்து என்னோடய நெக்லஸ்ஸு, ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் வாங்கினது தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ ஆனால் நான் வந்து பேக் சைடு வந்து நம்ம திருப்பி Huid இருக்கா, hallmark சிம்பிள் இருக்கா, அதெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணுவோம். ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு நகைக்கடையில் போய் ஒரு நகை வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஆன்டிக் எடுக்கிறீங்கன்னா அந்த பாலிஷ் போட்டிருக்காங்கன்னா அது அந்த பர்டிகுலராக அந்த ஃபிகருக்கு மேலே தான் பாலிஷ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நகைக்குள்ளே நகையை வந்து பாலிஷ்குள்ளே முக்கி எடுத்த மாதிரி இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த நகையை வாங்காதீங்க. இப்போ ரீவேல்யூஷன் போகிறப்ப உங்களுக்கு வந்து ஒரு அரை கிராம்லேருந்து ஒரு கிராம் வரையும் உங்களுக்கு அதிலே வந்து லெஸ் ஆகும். இன்றைக்கி கிராம் ரேட் பார்த்திங்கன்னா ஒரு கிராம் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய். ஸோ நமக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு பாலிஷுக்கு போய் நம்ம துட்டு கொடுக்க முடியுமா நம்மளால்? அதே மாதிரி நிறைய நகைகள் வந்து எனாமல் வச்சும் எடுக்காதீங்க. ஸோ அதுலேயும் நிறைய ட்ராபேக்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம உருக்கிறப்ப அந்த எனாமல்லாம் தட்டி எடுத்துருவாங்க. எனாமலில் ரொம்ப வேல்யூ வராது சார், எனாமலில் என்ன நமக்கு எவ்வளோ மில்லிகிராம் வந்துட போகுதுன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து ஒரு நூறு மில்லிகிராம் அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுபா வருது. ஸோ நீங்கள் வாங்குகிற நகையில் ஸ்டோன்னா ஸ்டோன் வெயிட் கழிப்பாங்க. பட் இந்த எனாமல்லாம் இருந்தால் எனாமல் வெயிட்டுன்னு எவனும் கழிக்க போகிறதில்ல உங்களுக்கு. ஸோ உங்கள் நகையில் எனாமல் இருக்குது, பார்க்க பார்வையாக இருக்குது அப்படின்னு எடுக்கிறீங்கன்னா ரொம்ப எனாமல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நெக்லஸ்ஸு ஹாரம்லாம் எடுக்கிறப்ப மேக்ஸிமம் இந்த பேக் செயினுக்கும் அதே வேஸ்டேஜ் கொடுத்து எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆன்டிக் எடுக்கும் போதில் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் எதுக்குங்க அந்த நாலு கிராமு பேக் செயினுக்கு எதுக்கு நம்ம இருபத்தி மூணு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுக்கணும் உங்களுக்கு? நீங்கள் அந்த வேஸ்டேஜ்லாம் கொடுக்காதீங்க. பேக் செயின் வந்து தனியாக லேட்டராக செஞ்சுக்கோங்க.
நான் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன யோசிச்சிருக்கேன்னா, பேக் செயினில் அந்த ஃபிஷ் ஹூக் மாதிரி வச்சு பண்ணிட்டோம், ஒரு தடவை பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஒரு அட் டைமில் வந்து ஒரு ரெண்டு தான் போட போகிறோம், ஒரு ஹாரம் நெக்லஸ். அப்போ ரெண்டு பேக் செயின் செஞ்சு வச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அதுக்கு சூப்பராக நம்ம எதுக்கு தேவையோ அதுக்கு அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி நான் யோசிச்சிருக்கேங்க. ஸோ இது வந்து அவங்க நெக்ஸ்ட்டு டே போயிட்டு அந்த நகையை ரிட்டன் கொடுத்துட்டு இந்த மாதிரி அவங்க நிறையா கலெக்ஷன் பார்த்தாங்க. பார்த்துட்டு இந்த கலெக்ஷன் தான் அவங்க செலக்ட் பண்ணாங்க. ஸோ I hope இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம வந்து அடுத்த ANTIQUE நகை வாங்குறப்ப எங்கேயும் நம்ம ஏமாந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவுங்க. ஸோ இது வந்து ஒரு லோக்கல் கடையில் வாங்கினதெல்லாம் கிடையாது. நூற்றம்பது கிலோமீட்டர் தாண்டி சென்னையில் உள்ள ஒரு பிராண்டட் ஷாப்பில் வாங்கினது தான். ஸோ அந்த பிராண்டட் ஷாப் எது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லைங்க. நம்ம எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம வாங்குகிற நகை எப்படி இருக்குது அப்படின்னு. இது என்னோடய நெக்லஸுங்க. நான் வாங்கினப்ப பேக்கில் இப்படி திருப்பி பார்த்து எல்லாம் பண்ணி தான் வாங்கினேன். ஸோ இதில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த ANTIQUE வந்து இதுவும் ஒரு ANTIQUE ஃபினிஷ் தான். ஸோ பின்னாடிலாம் எதுவும் வந்து அந்த குழிக்குள்ளெல்லாம் எதுவும் இல்லை உங்களுக்கு. இப்போ கடையில் ஒரு பொருள் வாங்குறப்பே நல்லா லைட் அடித்து பாருங்கள், நல்லா சுற்றி சுற்றி பாருங்கள். அது நம்ம நகை எவ்வளவோ லட்சங்கள் கொடுத்து வாங்குகிறோம், அதில் Huid இருக்கா, hallmark இருக்கா. நம்ம வந்து வாங்க போகிறது வந்து ஒரு இருபதாயிரரூபா பொருள்னாலும் சரி, பத்தாயிரரூபா பொருள்னாலும் சரி, பத்தாயிரம் பத்தாயிரம் தானேங்க, நம்ம காசு நமக்கு தேவை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய நகையை வாங்கும் போதில் கடையிலே வந்து இதெல்லாம் செக் பண்ணி வாங்குங்க நீங்கள். ஸோ இந்த இடத்துல நான் இன்னொன்று சொல்ல விரும்பிக்கிறேங்க. நான் வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்குது, இல்லை இந்த வெப்சைட்டில் போய் இது வாங்கினா நமக்கு வந்து கம்மியான ரேட்டில் கிடைக்கிது அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறப்ப, நான் ஒரு சின்ன பொருள் வாங்கி நான் வந்து அனுபவிச்சக்கப்புறம் தான் அது நல்லா வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். அப்படி ஷேர் பண்ணுறப்ப ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட காசு இருக்குது நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு. என்கிட்ட காசு இருக்குன்னா நான் உழைக்கிறேன், அதுக்கான காசு வருது, அதனால் நான் வாங்குகிறேன், அதுதான் உண்மை. யார்கிட்ட இருந்து கொள்ளையடித்து நான் வாங்கலைங்க. ஸோ அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்களுக்கான பதில் இது. நீங்கள் வாங்குற மாதிரி எங்களுக்கு சேவிங் டிப்ஸ் சொல்லுங்கன்னு ஒரு சில பேர் சொல்கிறீங்க, ஓகே தான். அந்த டிப்ஸ் வந்து நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, கண்டிப்பாக ஒவ்வொரு ஆளும், அதான் ஜென்ஸோ லேடிஸோ, உங்களுக்குன்னு ஒரு சுய கா வருமானம் இருக்கணுங்க. அதுக்கான தொழிலை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்கோங்க. உங்களுக்கு என்ன வரும் அதை நீங்கள் கண்டுபிடிங்க. அதிலேருந்து ஒரு பத்து ரூபா காசுனாலும் நம்மளோட உழைப்பில் டெய்லி ஒரு பத்து ரூபா காசு சேர்த்து வைங்க. அதில் உள்ள சந்தோஷம் வேறு எதுலேயுமே வராதுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை யாராக இருந்தாலும் சரி, டெய்லி உங்களோட வருமானத்தில் பத்து ரூபா காசு சேமிக்கிறது எப்படிங்கிறத நீங்கள் தாங்க முடிவு பண்ணணும். எனக்கு கூட மாமனார் சரியில்லை, மாமியார் சரியில்லை, என் வீட்டுக்காரர் உங்களை உங்கள் வீட்டுக்காரர் மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாலாம் கிடையாது அப்படின்னு நீங்கள் யாரையும் ப்ளேம் பண்ண தேவையில்லை. எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி சூழ்நிலை வாழ்க்கையில் அமைஞ்சிராதுங்க.
ஸோ உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் திறமையும் உங்களுக்கு தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக இதை மோட்டிவேட்டாக எடுத்துக்கோங்க. இன்னையிலேருந்து பத்து ரூபா டெய்லி என்னோடய சொந்த உழைப்பில் நான் எடுத்து வைப்பேன் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் எடுத்து வைங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து நிறைய சேர்க்கலாம். I hope இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க. இது வரைக்கும் நான் எதுவுமே சேமித்ததில்லை அப்படின்னாலும் இப்போலேருந்து பத்து ரூபா சேமிச்சுட்டே வாங்க. அடுத்த தீபாவளிக்கு கண்டிப்பாக நம்மளாலையும் ஒரு சின்ன குண்டுமணி தங்கமாவது வாங்கலாங்க. கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க, மெயினாக ஹைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் the video. Bye.